ஆம்ஸ்ட்ராங் சமாதியில் நரிக்குறவர் இன மக்கள் மரியாதை செலுத்தினர். பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட மக்களின் நலனிற்காகவே வாழ்ந்தவர். கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வந்து உதவி செய்யும் எண்ணம் கொண்டவர் என்று நரிக்குறவர் இன மக்கள் நெகிழ்ச்சியுடன் தெரிவித்தனர். திருவள்ளூர் மாவட்டம் புத்தூர் என்ற இடத்தில் அண்மையில் மறைந்த பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் உடல் நல்லடக்கம் செய்யப்பட்டுள்ளது. அவரது சமாதியில் ஆவடி அடுத்த திருமுல்லைவாயில் ஜெயாநகர் நரிக்குறவர் இன மக்கள் சங்க தலைவி தனலட்சுமி தலைமையில் நூற்றுக்கும் மேற்பட்ட மக்கள் தங்கள் குடும்பத்தாருடன் ஒன்றாக மாலை, காசிமணி, பாசிமணி உள்ளிட்ட மாலைகளுடன் ஜெய் பீம் கோஷங்களுடன் அவரது சமாதியில் மெழுகுவர்த்தி ஏற்றி அஞ்சலி செலுத்தினர். அஞ்சலி செலுத்திய பின் அவர்கள் கூறுகையில், மறைந்த பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் உயிரோடு இருந்தபோது அவர் நரிக்குறவர் இன மக்களுக்கு அயராது பாடுபட்டவர். எங்கள் குடும்ப விசேஷங்கள் எதுவாக இருந்தாலும் அவர் ஓடோடி வந்து உதவி செய்வார். எங்களுக்கு மட்டுமல்ல, ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக ஓங்கி குரல் கொடுத்த ஒரு ஆத்மா இன்று நம்மை விட்டு பிரிந்தது மிகவும் வருத்தம் அளிப்பதாக நெகிழ்ச்சியுடன் தெரிவித்தனர். நிகழ்ச்சியில் நரிக்குறவர்கள் சங்க பொறுப்பாளர்கள் சாந்தி, குட்டி பையா மற்றும் பலர் கலந்து கொண்டு மாலை அணிவித்து மெழுகுவர்த்தி ஏற்றி அஞ்சலி செலுத்தினர்.
நாங்கள் குருவிக்கார் குருவிக்கார் நாங்கள் நாங்கள் வந்து அண்ணாண்ட போய் பார்த்தாலும் எப்போவும் எங்களுக்கு நன்றி சொல்லுவார், எங்களுக்கு ரசிக்குவார். ரொம்ப ரொம்ப நம்மளுக்கு பிடிச்சவர், நல்லா வேலை செஞ்சார், நம்மளுக்கு எல்லாம் உதவி பண்ணார். கல்யாணத்துக்கு இருந்தாலும் சரி, ஒரு ஒரு எங்கள் சா எங்கள் சாமி பூஜாக்கும் எல்லோரும் வந்து கலந்துக்குவாங்க அப்பப்போ. அண்ணன் வந்து நாங்கள் வந்து அண்ணனுக்கு வந்து மாலை போட்டு அஞ்சலி செலுத்துகிறோம்.
அஞ்சலி செலுத்து
அதுக்கு நன்றி, வணக்கம்.
ஊர் தலைவர் அம்மா பிள்ளைக்கு கல்யாணத்துக்கெல்லாம் வந்தார் ஜேபின் அண்ணன். ரொம்ப அவரோட இழப்பு வந்து எங்களுக்கு அள்ளி அணியர் மக்கள், எங்கள் குருவிக்கார மக்களுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவர் எல்லாமே ரொம்ப நிறைய நன்மை செஞ்சுருக்கிறாரு. அவர் நன்மை எங்களுக்கு அவர் இழப்பு பார்க்கும்போது நாங்கள் எல்லாமே கண்ணீரோடு தான் இருக்கிறோம். இப்போ அவரோட சமாதிக்கு அந்த இடத்துல வந்து நாங்கள் எல்லாமே மைக் பத்தி ஏற்றி மாலை போட்டு எங்கள் குருவிக்கார் மக்கள் அனைவரும் அஞ்சலி செலுத்தி போகிறோம். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் தனலட்சுமி. ஜெயா நகர் நரிக்குறவர் காலனிலேருந்து வந்திருக்கோம். நூற்றுக்கணக்கான பேர் வந்திருக்கோம். அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் இறந்தது எங்களுக்கு பெரிய துக்கம். எங்கள் வீட்டில் ஒருத்தர் எங்கள் அண்ணன் இறந்த துக்கம் எங்களுக்கு இருக்குது. எல்லாருமே ரொம்ப கஷ்டப்படுறோம் நாங்கள். ஏன்னா எங்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காரு. எல்லா நல்லது கெட்டதுக்கும் எங்கள் கூட வந்து நிற்கிறாரு அவர். இது வரைக்கும் அவர் சொல்லி நாங்கள் ஒரு ஒரு சின்ன ஃபங்க்ஷன்னா கூட அவர் வராமல் இருந்ததில்லை. என் பையன் என் பையனோட கல்யாணம் ரெண்டு வருஷம் முன்னாடி நடந்தபோது கூட அவர் தான் முதல் ஆளாக வந்து நின்று பாட்டு பாடி டான்ஸ்லாம் ஆடிட்டு ரொம்ப சந்தோஷமாக வந்துட்டு போனார். அவர் இன்னைக்கு இல்லைங்கிற போது எங்களுக்கு பெரிய இழப்பாக இருந்தது. அது எங்களால் தாங்கிக்கவே முடியல. இன்னைக்கு அவர் சமாதி கிட்ட வந்து எங்களோடது வந்து மாலைங்கிறது வந்து அந்த பெரிய மணி மாலை தான் எங்களோட ஸ்பெஷலு. நாங்கள் எல்லாருமே ஒவ்வொருத்தரும் மணி மாலை சாத்தி அவரை மெழுகுவத்தி ஏற்றி இன்னைக்கு அஞ்சலி செலுத்தினோம். ரொம்ப நன்றி.
என்னோட பேர் சாக்லேட்டு. எனக்கு எல்லா ஃபங்க்ஷனுக்குமே அண்ணன் எங்களுக்கு எல்லா ஹெல்ப்புமே, குருவிக்காரங்கன்னு இல்லை, எல்லா மக்களுக்குமே அண்ணன் எல்லா பேருக்கும் கேட்காத முன்னவே ஹெல்ப் பண்ணுவார், எல்லாமே செய்வார். அவரே நேரடி வந்து யாரையும் அனுப்ப மாட்டார். அவரே நேரடி வந்து, அம்மா உங்களுக்கு என்னம்மா வேணும், உங்களுக்கு என்னம்மா தேவை அப்படின்னு பார்த்து பார்த்து எங்கள் எல்லா ஃபங்க்ஷனுக்கும் அவர் கூப்பிடுவோம். அவர் ஃபங்க்ஷன் எது இருந்தாலும் எங்களை கூப்பிட்டு ஒரு ஒரு பெரிய ஆளாக எங்களுக்கு மதித்து அவங்க அந்த இடத்துல அவங்க உட்கார வச்சு எங்களுக்கு எல்லா பேருக்கும் மரியாதை பண்ணி சாப்பிட வச்சு எல்லாமே பண்ணவர். அன்னைக்கு அவர் இன்னைக்கு அவர் இல்லாத போது எங்களால் தாங்கிக்க முடியல, ரொம்ப வேதனையாக இருக்குது. இருந்தாலும் நாங்கள் அவங்க அவங்க சமாதியாண்ட வந்து அவங்க மணிமாலை செலுத்தி அஞ்சலி செலுத்தி மெழுகுவர்த்தி கொளுத்தி எங்கள் கையால் நாங்கள் எல்லாமே ஒரு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே பே பண்ணோம். அவர் நல்லபடியாக அவர் பத் சொல்ல முடியல, என்னால் ரொம்ப நடுங்கமாக இருக்குது. இருந்தாலும் அவருக்கோசம் நாங்கள் ஐந்து கண்ணீரோட இது பண்ணி மணிமாலை போட்டு இருக்கிறோம். நன்றி, வணக்கம்.